சிம்மராசி நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். பிடிவாத குணமும் போர்க்குணமும் நினைத்ததை நடத்தியே காட்டு காட்டணுன்ற நினைக்கிற ஒரு குணமும், அது இல்லாமல் யாராலும் செய்ய முடியாத விஷயங்கள் செய்யக்கூடிய குணங்களும் கொண்ட சிம்மராசி நேயர்கள் நீங்கள் தான். கோபத்தை குறைச்சா போகிறோம், கோபங்க தான் குறைய மாட்டேங்குது. கோபத்தை குறைச்சா சிம்மராசி வந்து பெரிய லெவலில் சாதிக்கலாம். சிம்மராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஜென்மத்திலே கேது இருக்கார். ராகு கேது பெயர்ச்சியாகி கேது பகவான் வந்து ஜென்மத்திலே இருக்கிறாரு. ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், சனி பகவானோட சேர்ந்துருக்காரு. இதை நான் சொல்கிறது எல்லாமே வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான். திருக்கணித பிரகாரம் சனி பெயர்ச்சி ஆனதுனால எட்டாம் இடம் சொல்லுவாங்க. நான் இப்போ கேந்திர பிர கேந்திரத்தில் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். சிம்மராசிக்கு ஜென்மத்தில் கேது இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சில எல்லா விஷயங்களும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படும். ஏழாம் இடத்துல ராகு என்ன பண்ணுவார்னா நண்பர்கள் மூலமாகவும் பார்ட்னர்ஸ் பார்ட்னர்ஷிப்பில் இருந்தீங்கன்னா நண்பர்கள் அப்புறம் பார்ட்னர்ஸ் மூலமாக பிரச்சனைகளை கொடுப்பார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏ ஏழாம் இடத்துல சனி பகவான் உட்காந்து என்ன பண்ணுறாரு, எல்லா விஷயங்களும் முடக்கம் பண்ணிகிட்ருக்காரு. கொஞ்சம் எல்லாமே ஸ்லோவாக தான் நடக்குது. கடந்த மூணு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் கடந்த மூணு மாதமே இன்னும் பிரச்சனைகள் ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ குரு பெயர்ச்சியாகி பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. குரு பெயர்ச்சியாகி இப்போ ஒன்பதாம் இட ஒன்பதாம் பார்வையாக ஏழில் இருக்கக்கூடிய ராகுவையும் சனி பகவானையும் பார்க்குறார். அப்போ என்ன ஆகுது, இப்போ இந்த வீரியமான பலன் ஐ மீன் இந்த கெடு பலன்கள்லாம் கொஞ்சம் குறையும் குரு பகவான் பார்வையினால். அதே சமயம் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் பார்வையாக. வீரியஸ்தானம் சகோதரஸ்தானம் எல்லாமே வந்து மேம்படும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானமான தனுர் ராசியை பார்க்குறாரு, அஞ்சாம் வீட்டை பார்க்குறாரு. பிள்ளைகள் மூலமாக நல்ல புகழும் அவங்க மூலமாக பெருமையும் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த ட்ரீட்மெண்ட் ஐவி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, இந்த ஃபர்டிலிட்டி சென்டர்லாம் போகிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல பலன்கள், நல்ல காலகட்டங்கள் இப்போது. இருந்தாலும் சனி பகவான் வந்து ஏழாம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கறதுனால சில முடைகள் ஏற்பட தான் செய்யும். யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பி பணம் கொடுக்காதீங்க. நண்பர் ரொம்ப நான் நீண்ட கால நண்பர், ரொம்ப தெரிஞ்சவர், உயிர் நண்பர் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா நீங்கள் பணத்தை வாங்கிப்பாங்க, உங்களுக்கு தேவையானப்போ கிடைக்காது. உண்மையிலேயே தேவையானப்போ கிடைச்சாதான் அதுக்கு பணம், அந்த பணத்துக்கான மதிப்பு இருக்கும். எல்லாம் தேவை தீர்ந்த அப்புறம் நீங்களே எல்லாத்தையும் பார்த்துனதுக்கப்புறம் கிடைச்ச பணம் வேஸ்ட்டு இல்லையா? அதனால் நீங்கள் யாரையும் நம்பி கையெழுத்து போடுறதோ, உத்தரவாதம் கொடுக்குறதோ, புது தொழில் தொடங்குறதோ எதுவும் இப்போதைக்கு பண்ண வேண்டாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் பார்த்திங்கன்னா அடுத்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்துடுவார். அஷ்டமஸ்தானத்துக்கே வந்துடுவார். ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். அங்கேருந்து பண முடக்கம், தொழில் முடக்கம் எல்லாமே ஏற்படும். இப்போத்துலேருந்தே நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. இப்போதைக்கு எல்லா விஷயத்துக்கும் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. சனிக்கிழமைகளில் சனி பிரதோஷம் நடக்கும்போது தவறாமல் அதில் கலந்து கொள்ளணும்.
சிவபெருமான் ஸ்துதி பாடணும், பஞ்சாட்சர மந்திரம் ஜபிக்கணும். ருத்ராட்சம் இல்லைன்னா ருத்ராட்சம் அணிஞ்சுக்கோங்க. ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. இந்த அநாத ஆசிரமங்களுக்கு உங்களோட உங்களோட பிறந்த நாள், திருமண நாள், மற்ற விசேஷ நாட்களில் வந்து அநாத ஆசிரமங்களுக்கு போய் உங்கள் கையால் உணவு பரிமாறிட்டு வாங்க. சிம்மராசினியர்கள் சனிக்கிழமைகளில் திருவண்ணாமலை கிரிவலம் போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிவன் கோயில் போங்க. சோமவாரத்தில் சிவன் கோயில் போங்க. சோமவாரத்தை விட நீங்கள் வந்து சனிக்கிழமைகளில் போகிறது, சோமவாரம் திங்கக்கிழமை, சனிக்கிழமைகளில் திருவண்ணாமலை போயிட்டு கிரிவலம் பண்ணுறது நல்லது. பௌர்ணமி தான் பண்ணணும்னு இல்லை, எல்லா சனிக்கிழமையும் போகலாம். அங்கே இருக்கிற சூரியலிங்கத்தை வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக சூரியலிங்கத்தை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களை பாகியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து நீச்சமாகி உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அலைச்சல் இருக்கும், பண வரவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நிறைய சுத்த வேண்டியது இருக்கும் வர வேண்டிய பணத்துக்கு எல்லாமே. ஒன்பதாம் தேதி வந்து ஜூன் ஒன்பதாம் தேதி ராசிக்கு ஒன்பது கூடிய செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கே உள்ளே வரும்போது இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் முன்னேற்றங்கள் ஏற்படும். பண வரவு ஏற்படும், தொழில் தொழில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படும், தைரியஸ்தானம் மேம்படும். வழக்கு வியாஜ்யங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் சிம்மராசிக்கு இந்த வார காலகட்டம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த செவ்வாய் பயிற்சியாகி உங்கள் ராசிக்குள்ளே வர வரைக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, அவ்வளோதான். கன்னிராசி நேயர்களே, அன்பாக பேசி உங்களோட எல்லா விஷயத்தையும் சாதித்து கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவர் நீங்கள் தான். சாதுரியமாகவும் பேசுவீங்க. உங்கள் விஷயங்கள் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக என்ன வேணால் செய்வீங்க. பேச்சில் சொல்கிறேன், தப்பாக நினைக்க வேண்டாம். கன்னிராசிக்கு அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பதினோராம் இடத்துல போய் நீச்சமாகிறாரு. அஷ்டமாதிபதி எட்டு குடையவன், ஆறு குடையவன், பன்னெண்டு குடையவன் இவங்க எல்லாமே வந்து நிலை இழந்து போனால், அதாவது பலம் இழந்து போனால் தான் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். எப்போவுமே உங்களுக்கு இல்லை, எல்லா ராசிக்காரர்களுக்குமே எட் ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவர்கள் பலம் இழந்து போனால் தான் அவங்க அவங்களால எந்த துன்பங்களும் துயரங்களும் ஏற்படாது. இப்போ அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்துல இருப்பது உங்களுக்கு நல்லது நல்லது தான் செய்யும். ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட கடன் உபாதைகள்லேருந்து உங்களை வெளியே கொண்டு வருவாங்க. நீங்கள் கொடுக்க வேண்டிய பணங்கள் யார் யாரெல்லாம் உங்களுக்கு நீங்கள் கொடுக்கணுமோ, யார் யாருக்கெல்லாம் நீங்கள் கடன் பட்டிருக்கீங்களோ அவங்க கடன்லாம் அடைக்கக்கூடிய நேரம் நேர காலம் வந்துடுச்சு. இப்போது பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அலைச்சல்களும் இருக்கும், தீர்த்த யாத்திரைகள் நிறைய பண்ணுவீங்க, மகான்கள் சந்திப்பு ஏற்படும். உங்களோட யோகத்தை தரக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மறைஞ்சு மறைஞ்சு இருந்தாலும் சுக்கிர பகவான் அவரோட சொந்த வீடான துளாராசியை பார்க்கிறது உங்களோட ரெண்டாம் வீடு. அதனால் பண வரவுகள் கண்டிப்பாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதியான புதன் வந்து குருவோடு சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்த புதன் உங்கள் தொழில் எத்தனை நாள் இருந்து வந்த முடைகள்லாம் நீங்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடி இருந்த விஷயங்களை விட இப்போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். தொழில் மேம்ப மேம்படும் கண்டிப்பாக. தொழிலில் புதிய புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும்.
பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்குரைஞர்கள், ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் இப்போது. அந்த கேந்திரங்கள், ரெண்டு கேந்திரங்களுக்கு அதிபதியான புதனும் குருவும் இன்னொரு கேந்திரமான பத்தாம் இடத்துல ஒன்றாக சேர்ந்து உட்காந்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு வாகன ஸ்தானத்தையும் பார்க்கறது வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கும். வீடு, புது வீடு வாங்கலாம், வீடு சீர்படுத்தலாம், புதிய வாகனம் மாற்றக்கூடியது அமைப்புகள். தாய் வழியில் அவங்களுக்கான ஆரோக்கிய மேம்பாடு இருக்கும். ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அது உடனே காணாமல், பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சின்னதாக முடிஞ்சிடும். பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. கன்னிராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி சிம்மத்துக்குள் நுழையும் போது மறுபடியும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் குரு பகவானும் புதனும் ஒன்றா இருக்கிறது ஒரு மாத காலகட்டத்துக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. தொழிலில் கவனமாக இருங்க, கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ராகு கேது வழிபாடு பண்ணுறது மிகச்சிறந்தது. திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு பண்ணுங்கள். பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை வாங்கி சாற்றுங்க. சங்கடகர சதுர்த்திக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. சங்கடகர சதுர்த்திக்கு மூணு தேங்காய் சூற விட்டுட்டு வாங்க பிள்ளையாருக்கு. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி.